அண்ணா இங்க பாருங்க அண்ணா, சைடு சைடு. அண்ணே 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 இங்க பாருங்க அண்ணே.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா TTV.தினகரனார் அவர்கள் தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழக பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் உறவுகள் தங்களுடைய பெயரினை இங்கே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தள்ளுங்க எப்படி மறைக்கிறாங்க
மற்றும் மதுரை தொழில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள்
அண்ணே, கொஞ்சம் தள்ளுங்க அண்ணே. எப்படி மறைக்கிறாங்க தள்ளுங்க அண்ணே.
மற்றும் நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
சரிண்ணே, பின்னாடி தள்ளி விட்டு கீழே இறங்குங்க.
ஹரிண்ணா ஹரிண்ணா
அண்ணே சென்டர்னே, அண்ணே சென்டர்னே,
அண்ணா கொஞ்சம் சென்டர் வந்துருங்கண்ணே, சென்டர் வந்துருங்க.
ஓகே ஓகேண்ணே. ரெடினா போயிடலாம்ப்பா. ரெடியா? ரெடி
அமைதி அமைதியா இருங்க. அண்ணா போலாண்ணே.
மறைந்த இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை என்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கிறோம். வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
சார், மது ஒழிப்பு மாநாடுக்கு வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரா திருமாவளவன்?
இல்லை, அழைக்கவில்லை.
இல்ல, அழைச்சாங்கன்னா நீங்க பங்கேற்கிற மாதிரி ஐடியால இருக்கீங்களா எப்படி சார்?
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம்.
இல்ல சார்.
சார், முருகன் மாநாடு நடத்துனாங்க தமிழக அரசு. ஆனா அதே நேரத்துல மகாவிஷ்ணு பேசினதை வந்து பிற்போக்குத்தனம்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகங்கிறதே உங்களுக்கு தெரியும், எப்பயுமே இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி. திருவள்ளுவருடைய திருக்குறள் உலக பொதுமறையாக ஆத்திகர்கள் நாத்திகர்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதிலேயே முற்பிறவி மறுபிறப்பு 7 பிறவியை பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மகாவிஷ்ணு வந்து மாற்றுத்திறனாளிகள் மனதை புண்படுத்துகின்ற விதமாக அங்கே அவர் பேசியது தவறு. அது அவருடைய அனுபவமின்மையை காட்டுகிறது. மற்றபடி அவரை கைது செய்வது தான் இதுக்கு தீர்வானா நிச்சயமாக கிடையாது. அவரை அழைத்து காவல்துறையினரே இது போன்று நீங்கள் மாற்றுத்திறனாளிகளின் மனதை புண்படுத்துமாறு வகையில் பேசியிருக்கீங்க, அதனால் நீங்கள் அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும்னு சொன்னால் அதை செய்ய வைத்திருக்கலாம். நீதிமன்றங்களே சிலர் இது மாதிரி நீதிமன்ற அவமதிப்பையே கூட அவங்க மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. கைது செய்கின்ற அளவுக்கு அவர் பெரிய தவறு செய்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி அவர் பேசியது கண்டனத்துக்குரியது என்று ஏற்கனவே நான் அதை வந்து அறிக்கை வேலை சொல்லியிருக்கேன். அவர் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி பேசியது தவறு, கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டது அரசாங்கத்தின் தேவையற்ற நடவடிக்கை. பள்ளிகளில் இது மாதிரி ஒரு மதத்தை சார்பாக ஒரு சொற்பொழிவுக்கு அழைத்தது தவறு. அது அரசு பள்ளியில். அவர் வந்து அங்கே அவருக்கு தெரிந்த கருத்துக்களை அவர் நம்புவதை அவர் பேசுகிறார். அதற்காக இந்த அளவுக்கு அரசாங்கம் இது போன்ற நடவடிக்கை செய்வது காட்டுமிராண்டித்தனமாக இருக்கு அரசாங்கத்தோடைய செயல்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கு? இப்போ அவர் சென்னை முதல்வர் வந்து வெளிநாடு போயிருக்காரு. இப்போ ஒரு இறுக்கமான முகத்துல வந்து இருக்காரு. முன்னாடியெல்லாம் ஊடகங்களை ஈஸியாக சந்திச்சாரு, இப்போ பெருவாரியாக தவிர்த்துட்டு வராரு. கொஞ்ச நாளாவே இறுக்கமான முகத்தோட உதயநிதி ஸ்டாலின் இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் இறுக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் அவரை கேட்டால் தான் தெரியும்.
மடியில் கனம் இருக்கிறதுனால ரொம்ப பயம் இருக்கும், அதனால அவர் இறுக்கமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார், தென் மாவட்டத்தில் வந்து உதயநிதி 2 நாள் ஆய்வு பண்ணார் சார். ஆனால் பெரிதும் அவருக்கு ரொம்ப பரிச்சயமானது எய்ம்ஸ். ஆனால் அதை வந்து அவர் போய் பார்க்கல. ஸோ அப்போ இதில் வந்து அவரோட ஸ்டாண்ட் எப்படி சார் இருக்கு?
எதுல?
இந்த எய்ம்ஸ் விஷயத்தில் வந்து அவர் அடிக்கடி வந்து பேசுறது அதை பற்றி தான் பேசுறாரு. தென் மாவட்டத்தில் 3 நாள் ஆய்வு பண்ணார், ஆனால் வந்து பார்க்கல.
சார், சுற்றுச்சூழலுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க சார் தமிழக அரசு. ஆனா வந்து கட்டுமானம் இன்னும் தொடங்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்றத்தை வந்து அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது
சரிங்க சார்.
வெற்றி கழக நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கின்றோம். அர்ஜுன் பாண்டியன் நகர தலைவர் முகமது முபீதி முகமது கர்ணன் செல்லப்பாண்டியன் மற்றும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை வருக வருக என பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் வரவேற்கின்றது.
நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் தமிழக வெற்றி கழகத்தின் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் மலர்விழி ஜெயபாலா அவர்களின் தலைமையில் வருகை தந்துள்ள தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்வில் அர்ஜுன் பாண்டியன் நகர தலைவர் முபீதி முகமது கர்ணன் செல்லப்பாண்டியன் மற்றும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் வரவேற்கின்றது. சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் 67ஆம் ஆண்டு வீர வணக்க நாளிற்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் மலர்விழி ஜெயபாலா அவர்களின் தலைமையில் நகர் தலைவர் அர்ஜுன் பாண்டியன் கர்ணன் செல்லப்பாண்டி முபிதி முகமது நிர்வாகிகளின் தலைமையில் வருகை தந்துள்ள நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஓடிட்டு தான் இருக்கு.
வீர வணக்கம் செலுத்திய வர்த்தக சபை தேவேந்திர குல வேளாளர் வர்த்தக சபை பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணன்.